தலைவரோட அடுத்த படத்தை இயக்க போகிறது சுந்தர் சி அப்படின்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னாடி தான் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஆனால் இப்போ திடீர்னு சுந்தர் சி வந்து அந்த படத்துல இருந்து விலகிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. கூடவே அதுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லலை. பட் வந்து இது என்னுடைய கனவு, அதாவது superstar Rajinikanth அவர்களாக இருக்கட்டும், kamalhaasan அவர்களாக இருக்கட்டும், இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் கூட நான் ஒர்க் பண்ணுறது வந்து என்னுடைய கனவு. பட் அதை வந்து இப்போது நனவாக்க முடியலையே அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து விலகிறதா சொல்லியிருக்காரு. அதற்கான தெளிவான காரணம் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லலை. ஆனால் பல காரணங்களாக சோசியல் மீடியாக்களில் நிறைய விஷயங்கள் உலாவிட்டுருக்கு. அதில் முக்கியமான ஒரு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து எல்லா படங்களுமே ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் தான் பண்ணுறாராம். அது பற்றி தான் இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்தே முதல் நாள்லேருந்தே ஒரு சின்ன பஞ்சாயத்து மாதிரி ஓடிட்டே தான் இருந்திருக்கு. அது போக இந்த படத்துடைய கோ ப்ரொடியூசர் நம்ம ரெஜெண்ட் அவங்க கூடயும் சில பஞ்சாயத்துகள், அதாவது இப்படி தான் பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய ஒரு விஷயங்கள் பண்ணதுனால இவர் வந்து ப்ரெஷர் தாங்காமல் நான் வந்து ஏற்கனவே படம் கமிட் ஆகியிருக்கேன்ல, அந்த படத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சுந்தர் சி விலகிட்டதாக ஒரு செய்திகள்லாம் வெளியாகுது. சூப்பர் ஸ்டாருக்கும் சுந்தர் சி கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசை தான், சுந்தர் சிக்கும் சூப்பர் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசை தான். பட் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனமும் கூட கோ ப்ரொடியூசரும் இந்த மாதிரி சில கண்டிஷன்கள் போட்டதால் இவர் விலகிட்டார் அப்படின்னு இப்போ நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் ஷேர் ஆகிட்டுருக்கு. சரி, இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.